அகில இந்திய அளவில் ஒவ்வொரு மாநிலத்திலும் உள்ள காங்கிரஸ் தலைவர்கள், காங்கிரஸ் நலம் விரும்பிகள் ஆகியோர் பல்வேறு நிலைகளில் கிராம அளவில், வட்டார அளவில், நகர அளவில், மாவட்ட அளவில், மாநில அளவில் பல்வேறு இடங்களில் காங்கிரசுக்கு சொத்துக்களை தானமாகவும் சொந்த பொறுப்பிலும் கட்சி நிர்வாகிகள் மூலமாகவும் சொத்துக்கள் வாங்கப்பட்டு எங்கள் வசம் உள்ளது. அந்த சொத்துக்களை முறைப்படுத்தவும் சொத்துக்களை பாதுகாக்கவும் முயற்சியில் நாங்கள் இப்பொழுது இறங்கியுள்ளோம். இந்த சொத்துக்களை பல்வேறு இடங்களில் காங்கிரஸ் தலைவர்கள், கட்சி அமைப்புகள் மிக சிறப்பாக அதை பராமரித்து வருவதை நாங்கள் பார்க்கிறோம். மற்றும் அந்த சொத்துக்களை சீர்படுத்தி பயனுள்ள முறையில் கட்சி வளர்ச்சிக்கு பயன்படுத்த முயற்சி எடுக்கிறோம். காங்கிரஸ் கட்சி அலுவலகங்கள் மற்றும் அந்த சொத்துக்கள் வழியாக வருமானம் தரக்கூடிய செயல்பாடுகள் இவற்றை நெறிப்படுத்துவது எங்கள் நோக்கம். அந்த அடிப்படையில் எங்களுடைய சொத்து பணத்தை அமைத்து எல்லா மாவட்டங்களிலும் எங்கள் வசமுள்ள சொத்துக்கள் முதல் கட்டமாகவும், எங்கள் சொத்துக்கள் சில தனிநபர்கள், பிற கட்சியினர் ஆக்கிரமிப்பில் இருந்தால் அதையும் மீட்டெடுத்து காங்கிரஸ் வசம் அந்த சொத்துக்களை பராமரிப்பது என்பது எங்களுடைய நோக்கம். தமிழ்நாட்டின் தொன்மைகளையும் தமிழ்நாட்டின் வரலாற்றையும் மறைப்பதற்கு மத்திய அரசு முயற்சிக்கிறது. கீழடி நாகரிகம் மற்றும் தமிழ்நாட்டில் தொல்பொருள் ஆராய்ச்சி துறை மூலமாக எடுக்கப்பட்டுள்ள பல்வேறு முயற்சிகள் வழியாக பண்டைய தமிழர்கள் வாழ்ந்த வரலாறும் நாகரிகமும் உலகுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு முயற்சி எடுக்கிறது.